உதட்டில் மருமகன் லிப்லாக் கொடுத்து விட்டார். லிப்லாக் கொடுத்தா கூட மன்னிச்சு விட்டுறலாம். அதை வீடியோவில் எடுத்து போட்டிருக்காங்க. ஒரு வயதுக்கு மேல் மகள் வளர்ந்து விட்டால் அப்பாவும் மகளும் ஹக் பண்ண மாட்டாங்க. இப்படி சைடில் பிடிச்சிக்குவாங்க தவிர ஹக் பண்ண மாட்டாங்க. அது இப்போதைக்கு அது ஒரு பெரிய விஷயமா இல்லை. சில நடிகைகள், குறிப்பாக சுவலட்சுமி போன்ற நடிகைகள் kamalhaasan நடிக்க மறுத்ததுக்கு காரணம். ஆனால் அந்த லிப்லாக்கு அப்புறம் இன்னொரு பெரிய தகவல், ரகசிய தகவல் என்ன வந்திருக்குன்னா, உடன் பிறந்த தம்பி அல்ல. நடிகர்களில் அதிகமான நடிகைகளின் உதட்டை ருசித்து பார்த்தவர்.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு நன்றியும் வணக்கமும். நம்ம ஊரில் தமிழ் பண்பாடு என்று ஒன்று இருக்கிறது. கல் தோன்றிய முந்தோன்றா காலத்தை மூத்த குடி தமிழ்குடி. ஆனாலும் தமிழர்களை தாங்க முத முதல்ல கண்டுபிடிச்சாங்க கற்புங்கிறத. அதனால தான் உங்களுக்கு சிலப்பதிகாரமே தோன்றியது. இப்போது ஒரு வயதுக்கு மேல் மகள் வளர்ந்து விட்டால் அப்பாவும் மகளும் ஹக் பண்ண மாட்டாங்க. இப்படி சைடில் பிடிச்சிக்குவாங்க தவிர ஹக் பண்ண மாட்டாங்க. அது இப்போதைக்கு அது ஒரு பெரிய விஷயமா இல்லை, அது நடந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் தாய்க்கு எல்லா மரியாதையும் உண்டு. தாய்க்கு மகனும் ஒன்று தான், மகளும் ஒன்று தான். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இப்போ எனக்கும் கல்யாணம் ஆகி பேரம்பேத்தி எடுத்துட்டேன். இது வரைக்கும் மகன் செத்து போச்சு. ஒரு 10 வருஷம் முன்னால் வரைக்கும் நான் உட்காந்துருந்தால் அவங்க நின்றுட்டு தான் இருப்பாங்க. அது மட்டும் இல்லை, நேரடியாக என் முகத்தில் படமாட்டாங்க. அப்படிப்பட்ட ஒரு கூச்ச சுபாவம். மருமகனுக்கு மாமியார் மேலே அவ்வளவு மரியாதை. ஏன் மாமனார் மாமியார் மருமகன் உறவத்தை பற்றி பேசுகிறேன்னு சொன்னால், சமீபத்தில் தமிழ்நாடு முழுக்க பேசப்படுகிற பொருள் என்னென்னா, ரோபோசங்கருடைய மனைவி உதட்டில் ரோபோசங்கருடைய மருமகன் லிப்லாக் கொடுத்து விட்டார். லிப்லாக் கொடுத்தா கூட மன்னிச்சு விட்டுறலாம். அதை வீடியோவில் எடுத்து போட்டிருக்காங்க. இதை ஒரு யூடியூபர் டாக்டர் கேவலம் பேசிக்கார். அதாவது மருமகனுடன் மாமியார் லிப்லாக் கொடுக்கலாமா, இது தமிழ் பண்பாடுக்கு கேவலமான விஷயம் இல்லையா என்பது ஒரு பொருளாக போயிட்டே இருக்கு. ஆரம்பத்தில் என்னன்னா, ரோபோ சங்கருடைய மனைவியின் தம்பி தான் ரோபோ சங்கருக்கு, அதாவது மனைவியினுடைய தம்பி ரோபோ சங்கருடைய மருமகன் ஆயிட்டார். அதாவது ரோபோ சங்கருடைய மகளை ரோபோ சங்கருடைய மனைவியின் தம்பி திருமணம் செய்து கொண்டாருன்னு தான் பேச்சு அடிபட்டுச்சு. ஆனால் அந்த லிப்லாக்கு அப்புறம் இன்னொரு பெரிய தகவல், ரகசிய தகவல் என்ன வந்திருக்குன்னா, ரோபோ சங்கருடைய மனைவிக்கு ரோபோ சங்கருடைய மருமகன் உடன் பிறந்த தம்பி அல்ல, தம்பி ஆனால் தம்பி மாதிரி என்று சொல்கிறார்கள். இதை பற்றி நான் பிரேரிக்கப் போவதில்லை. ஏன்னா ரோபோ சங்கர் எனக்கு மிகச்சிறந்த நண்பர். அதுமாரி ரோபோ சங்கருடைய மனைவி எனக்கு ஒரு சகோதரி மாதிரி. ரோபோ சங்கர் நடிக்க வருவதற்கு முன்பே ஸ்டேஜ் ஆர்டிஸ்டாக இருக்கும்போது ரோபோ சங்கருடைய மனைவி ரோபோ சங்கருடைய மனைவி ஆவதற்கு முன்பே அவர் ஸ்டேஜ் டான்ஸராக இருக்கும்போது எனக்கு பழக்கம். அதனால் இந்த விஷயத்தை பற்றி நான் பிரேரிக்க விரும்பவில்லை. ஆனாலும் இது தொடர்ச்சியாக ஒரு நடிகர் எந்தெந்த நடிகையெல்லாம் முத்தமிட்டார் என்பதை பற்றிய ஒரு பதிவாக இதை நான் சொல்ல போகிறேன். நடிகர்களின் லிப்லாக். இந்த லிப்லாக்குன்னு சொன்னாலே தமிழில் முத முதல்ல அறிமுகப்படுத்தினவர் உலகநாயகன் kamalhaasan தான். ஏன்னா அதனால தான் அவர் காதல் மன்னன் என்று போற்றப்பட்டார். பெரும் சில நடிகைகள், குறிப்பாக சுவலட்சுமி போன்ற நடிகைகள் kamalhaasan நடிக்க மறுத்ததுக்கு காரணம் லிப்லாக் குடிக்க வேண்டியிருக்கும், அது நமக்கு தேவையில்லை என்று சொல்லி சில நடிகைகள் நடிக்க மறுத்து விட்டார்கள். இப்போ யார் யார் எந்த நடிகை உதட்டிலே இச்சி லிப்லாக் கொடுத்தார்கள்ங்கிற விஷயத்தை பார்ப்போம். நடிகர் kamalhaasan யார் யார் உதட்டில் முத்தமிட்டார்? டிம்பிள் கபாடியா, ராணி முகர்ஜி, ரதி அக்னிஹோத்ரி, அபிராமி, கமலினி முகர்ஜி, கௌதமி, ரேகா, ரோஷினி, ரவீனா தாண்டன், மனிஷா கொய்ராலா, சரண்யா பொன் வண்ணன், பானுபிரியா, ராதிகா, andrea, பூஜா குமார், அமலா, மாதவி, டிம்பிள் கபாடியா, குஷ்பு, சுகன்யா. நடிகர்களில் அதிகமான நடிகைகளின் உதட்டை ருசித்து பார்த்தவர் kamalhaasan என்பது குறிப்பிடத்தகுந்தது. முத்தமிடுவதில் கின்னஸ் புகழ் கூட பெற்றிருக்கலாம் kamalhaasan. Vijay, சங்கவி, அசீன், சிம்ரன், anushka, tamanna, shreya, nayanthara, இலியானா, யுவராணி, ஜோதிகா. நடிகர்களில் அதிகமான நடிகைகளின் உதட்டில் லிப்லாக் கொடுத்தவர் vijay. இவர் இரண்டாவது இடத்தை பெறுகிறார். நடிகர் dhanush, ஐஸ்வர்யா ராஜேஷ், samantha, shruthi hassan, ஷெரீன், பார்வதி, சோனியா அகர்வால் ஆகிய நடிகைகளை முத்தமிட்ட பெருமை dhanush க்கு உண்டு. பிரசாந்த் ரோஜா உதட்டில் முத்தமிட்டார். பிரபுதேவாவும் ரோஜா உதட்டில் இச்சி இச் கொடுத்தார். vishal nayanthara உதட்டில் இச்சி இச் கொடுத்தார். nayanthara மற்றும் சிம்ரன் உதட்டில் முத்தமிட்ட பெருமை எஸ்டிஆர் சிலம்பரசனை சேரும். ஆர்யா டாப்ஸி, காஜல் அகர்வால் ஆகிய நடிகைகளை முத்தமிட்டார். ரோஜா, ஓவியா ஆகியோர் உதடுகளில் முத்தமிட்டிருக்கிறார் பிரசாந்த். யாஷிகா ஆனந்த், சிருஷ்டி டாங்கே ஆகிய நடிகைகள் உதட்டில் இச்சிச் கொடுத்திருக்கிறார் நடிகர் கௌதம் கார்த்திக். நடிகர்கள் பிருத்திவிராஜ் மற்றும் vikram ஆகியோர் இந்திய பேரழகி நடிகை ஐஸ்வர்யா ராய் உதட்டில் முத்தமிட்டிருக்கிறார்கள். சுகன்யா, மேனகா, anushka, ரம்யா கிருஷ்ணன், மாளவிகா மோகனன், trisha, tamanna ஆகிய நடிகைகள் உதட்டில் இச்சிச் வழங்கிய பெருமை simbu வை சேரும். நேயர்களே, இதுபோன்ற பரபரப்பான புத்தியமும் புதிய தகவலுடன் மீண்டும் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெறுவது Bayilvan Ranganathan. வாழ்க வளமுடன்.
இருட்ட கிழிக்கிற வித்த
நம்ம சூரியனுக்கு தெரியும்,
நாம கட்டுற வரி பணம் எல்லாம்
நமக்கு தானே வரணும்.
கேட்கும் போது தராதவனுக்கு
தோல்விய பரிசா தரணும்.
காலை உணவு திட்டம்னு பிள்ளைங்க மனசுல ஸ்டாலின் குரல். 1000 ரூபாய் திட்டம்னு மகளிர் மனசுல ஸ்டாலின் குரல்.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.